தமிழ்நாட்டிலேயே மிக மிக அதிகமாக lanjam வாங்குகிற சார்பதிவாளர் யார் என்று கேட்டால் இந்த சிங்காநல்லூர் சார்பதிவாளர் அலுவலகத்திலே இணை சார்பதிவாளராக பணியாற்றுகிற திருமதி ஜெசிந்தா என்பவர்தான் அந்த போட்டியிலே முதல் பரிசு வாங்குவார். lanjam வாங்குவது எப்படி என்கிற கலையை இந்த இணை சார்பதிவாளர் ஜெசிந்தா அவர்களிடம்தான் மற்றவர்களெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த அறிவாளி, மிகச்சிறந்த புத்திசாலி, மிகச்சிறந்த ராஜதந்திரி. எப்படியெல்லாம் மிரட்டி எப்படியெல்லாம் lanjam வாங்க முடியுங்கிறதுக்கு இந்த சிங்காநல்லூர் இணை சார்பதிவாளர் ஜெசிந்தா அம்மா உதாரணமா இருக்கிறாங்க. அவங்கள போன்ற பெண் அதிகாரிகள் இப்படி துணிஞ்சு lanjam வாங்குறது. இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டோம். ஒரு மாதத்துக்கு முன்பு இந்த அம்மா lanjam வாங்கி கைது செய்யப்பட்டதாக செய்தித்தாள்களில் செய்தி வந்துச்சு. ஆனால் அடுத்த நாளே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதோட என்ன அர்த்தம்னு எங்களுக்கு புரியல. பத்திரப்பதிவு எழுத்தர்கள்லாம் அவங்களுக்கு அடிமை மாதிரி என்ன செய்யறதுன்னு புரியாம அவங்க கேட்கிற தொகையெல்லாம் lanjamமா கொடுத்து இங்க பதிவுகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கையாளகத்தனம் வேற என்ன, அவங்களால என்ன செய்ய முடியும்? சரி, இனி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு தயாராகும். ஒரு பெண் அதிகாரி எவ்வளவு அதிகமாக lanjam வாங்க முடியும், என்னென்ன வகையிலான lanjam வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த இணை சார்பதிவாளர் ஜெசிந்தா அம்மையார் மிகச்சிறந்த உதாரணம். எங்களுடைய போராட்டம் தொடரும்.
அவங்க பேசுறது கேட்டு அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணுங்க.
அது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும் சார். இருக்கட்டுங்க, எங்களுக்கு தெரியுங்க, எங்களுக்கு தெரியுங்க. நான் கொடுத்துருக்கேங்க lanjam, நான் lanjam கொடுத்துருக்கேங்க,
என்ன பேசுறதுன்னு கேட்டு பதில் பேசுங்க.
நான் கொடுத்துருக்கேன் பணம்.
நான் lanjam கொடுத்துருக்கேங்க.
அவங்க என்ன பண்ணுங்க.
என்னகிட்டே அந்த அம்மா மிரட்டி வாங்கியிருக்குங்க, என்னகிட்டே அந்த அம்மா மிரட்டி வாங்கியிருக்கு. தெரியும். வாங்க, இந்த அம்மா lanjam போய் வாங்குறது இல்லையா?
அங்க பேச அவங்க கேட்க அவங்க பேசுனா அவங்க கேட்டுருக்குறாங்க.
அது இருக்கட்டுமுங்க. அந்த அம்மா lanjam வாங்கியிருக்குதா வாங்கலையா?
நீங்க
வாங்கினதே இல்லையா? அந்த அம்மா lanjam வாங்கினதே இல்லையா?
பேச அவங்க கேட்கறது பேசிட்டு.
கொஞ்சம் ஐயா ஐயா ஒரு நிமிஷம் கொஞ்சம் கூலாங்க வயசு வாங்க வாங்க ஐயா வாங்க, கோவிக்காதீங்க வாங்க, நானும் கோவக்காரன் தான், வாங்க வாங்க ஒரு நிமிஷம் கேட்பீங்களா தம்பி?
அந்த அம்மா lanjam வாங்கினதே இல்லையா? lanjam வாங்கினதே இல்லையா? அந்த டிரைவரோட போட்டோ காட்டட்டுமா?
ஐயா
யார் மூலமா வாங்குறாங்கன்னு காட்டட்டுமா?
ஐயா ஒரு நிமிஷம் கேளுங்க, உங்க தம்பி மாதிரி வாங்க, செல்ல வைங்க, உங்க தம்பி மாதிரி செல்ல வைங்க.